ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த கொஞ்ச நாளாவே இந்த ஸ்பேஸ் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதிலயும் குறிப்பா எங்கிருந்தோ, அதாவது நம்மளுடைய சோலார் சிஸ்டம்க்கு ரொம்பவே வந்துட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு பொருள் வந்து பூமிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 இயர்ஸ் ஒன்ஸ் ஒரு கேப்ல வந்துட்டு பயங்கரமா வந்து கேள்விப்பட்டே இருக்கோம். இப்போ மறுபடியும் அது மாதிரியான ஒரு விஷயம், ஒரு ஆப்ஜெக்ட். அந்த ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமியவோ அல்லது நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தையோ சாராதது. அது வந்துட்டு Interstellar object னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட சோலார் சிஸ்டம்ல இல்லாம ரொம்ப தூரத்துல இருந்து, தொலை தூரத்துல இருந்து ஒரு பொருள் வருதுன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு சொல்றாங்க. இது பேர் வந்துட்டு 3i Atlasன்னு சொல்லிட்டு. ஏன்பா 3i Atlasனா இது வந்துட்டு அப்படி Interstellar ஆப்ஜெக்டாக நம்மளுடைய சோலார் சிஸ்டம் குள்ள வர்ற 3வது ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அதனால 3i. முதல் 2 ஆல்ரெடி வந்திருக்குது. நம்ம அதை அப்புறமா அப்படி போற போக்குல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இந்த 3i Atlas இதை பத்தி தான் பார்க்க போறோம். நிறையா மிஸ்ட்ரியான விஷயங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்குது. இது நிஜமாவே ஒரு கல்லு தானா? அல்லது இது வந்து ஒரு alien ஷிப்பா? இல்ல இதுக்கு உயிர் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர்னு சொல்ல மாட்டேன். நிறைய ஒரு ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கவர் பண்ற மாதிரி ஒரு பாயிண்டா பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Interstellar object அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம மனுஷ இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதை பொறுத்த வரைக்கும் 3 ஆப்ஜெக்ட்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து தேர்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஓம் ஓம்வா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம் அதை பற்றி. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா பாரிசோன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து 2019ல வந்துச்சு. மோமோ 17ல வந்துச்சு. ஸோ இது இப்போ 2025ல வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த வருஷத்துடைய ஒரு ஸ்பேஸ்ல வந்துட்டு ஒரு ஹாட் டாபிக்னா வந்து இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இதை பத்தியான ஒரு சில பாயிண்ட்ஸ் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கலாமே. ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு 3 Atlas நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு alien ஷிப்பு, இது வந்துட்டு சம்திங், இது வந்து வினோதமா இருக்குது. நம்மளுடைய அந்த கோட்பாடுக்குள்ள நமக்கு தெரிஞ்ச பிசிக்ஸ், நமக்கு தெரிஞ்ச சயின்ஸு அதுக்குள்ளலாம் வந்து போகாம ஒரு மாதிரி தன்னிச்சையா செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு காமெட் தான், ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்கு. பட் எனிவேஸ் வந்து நம்ம இதை சாராம கொஞ்சம் தூரத்துல இருந்து வருது அவ்வளவுதானே தவிர, இது ஒரு alien ஷிப்போ அல்லது இது வந்துட்டு ஒரு வேவு பார்க்கறதுக்கு அனுப்பப்பட்ட ஒரு விண்கலம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா கிளப்புறாங்கன்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு இதெல்லாம் கோர்வையா சேர்த்து என்னுடைய புரிதலை பத்தி நான் சொல்ல போறேன். ஸோ அதனால இது உண்மை பொய்ன்றது தெரியல. ஏன்னா இது வரைக்கும் இதுதான்ப்பா இதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சாலிடான எவிடன்ஸும் நமக்கு கிடைக்கல. ஆனால் நிறையா மிஸ்ட்ரீஸ் தான் இந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்துட்டு கிளப்பி விட்டுருக்கு. சரி, ஓகே, பார்க்க ஆரம்பிச்சிடலாங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி காமெட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி சில விஷயங்கள் பார்ப்போமே. பொதுவாகவே நம்ம சோலார் சிஸ்டம்ல மேக்ஸிமம் இந்த காமெட்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த ஜூபிட்டர், சாட்டர்ன் அந்த பெல்ட்னு ஒன்று சொல்றாங்க. ஸோ அங்கிருந்து தான் வந்து உருவாகிறதா சொல்றாங்க. ஸோ அங்கிருந்து அப்படியே கிளம்பி வந்து அந்த ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சுற்றி ஒரு மாதிரி கேஸ் எல்லாம் அப்படியே படிஞ்சு ஒரு டெயில் மாதிரி வந்து அப்புறம் சூரியன் கிட்ட வர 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 அந்த ஹீட்ல அப்படியே இதாகி போய் மறைஞ்சிரும்ன்றது தான் வந்துட்டு காமெட்ட பத்தின நமக்கு ஒரு இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரு புரிதல். ஓகேயா? இப்போ கமிங் டூ the இந்த கேஸ், நம்மளுடைய 3 atlas இதிலிருந்தே டோட்டலா வேறப்படுது. இது காமெட் இல்லன்னு சொல்றதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய ஏஜாகவே இவங்க வச்சிருந்த கணக்கு போட்டு சொல்றதுக்கு படி பல லட்சம் ஆண்டுகள் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ காமெட் அப்படிலாம் வாய்ப்பே இல்ல. அவ்வளோ லட்சம் ஆண்டுகள் நம்ம சோலார் சிஸ்டம்லாம் வாய்ப்பே இல்ல. ஸோ அதனால வந்துட்டு இது டெஃபினட்டா காமெட் கிடையாதுன்னு சொல்றாங்க. சரி ஓகே. நம்மளுடைய சோலார் சிஸ்டம் சேராத ஒரு காமெட்டு. ஆனா காமெட் மாரி அது ஒரு என்ன சொல்றது? வேற ஒரு பொருளா இருக்கலாம். அல்லது வேற ஒரு பிளானட்டோடைய ஒரு ஒரு சின்ன பகுதி உடைஞ்சு வந்துட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாரி நெறைய என்னென்னமோ வந்துட்டு சொல்றாங்க. ஸோ திருப்பியும் அது வந்துட்டு ஸ்பெகுலேஷன்ஸ் தான். சரி ஓகே. இப்ப நம்ம வந்துட்டு ஃபேக்ட்ட பத்தி வருவோம். ஏன் இந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்துட்டு இவ்வளவு பயங்கரமா, இவ்வளோ ஒரு தாக்கத்தையும், ஒரு பேச்சையும் ஏன் வந்துட்டு உண்டு பண்ணியிருக்குன்னா, இந்த சில பாயிண்ட்ஸ் காரணமா தான். ஸோ அதில வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்துடலாமே. ப்ரொடியூஸ் ஹீட். அதாவது குறிப்பா இந்த காமெட் அப்படின்றது வந்துட்டு அந்த சோலார்லேருந்து அந்த ஹீட் வரும் இல்லைங்களா? ரேடியேஷனு. ஸோ அதன் மூலமாக வந்துட்டு ஒரு மாரி ஹீட் அப்சர்வ் பண்ணி, அது மூலமா அதில இருக்கிற ஐஸ்லாம் மெல்ட் ஆகி, ஒரு மாரி அப்படிதான் வந்துட்டு ஹீட்ன்றது அத சுத்தி இருக்கும். பிளஸ் அது வந்து வர ஏரியா அதெல்லாம் பொறுத்து. எந்த காமெட்டுமே தானாவே உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு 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 பர்னர் மாரி உள்ளுக்குள்ளேயே எந்த ஒரு ஹீட்டும் ப்ரொடியூஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது இந்த 3i atlas அப்படின்றது உள்ளுக்குள்ளேயே ஒரு ஒரு பல்ஸ், ஒரு ஹீட் பல்ஸ்ன்றது இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஹார்ட் பீட் மாரி ஒண்ணு ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. என்னமோ இயங்கிட்டே இருக்கு. இப்ப space ship பார்த்தீங்கன்னா, என்ஜின் இயங்கிட்டே இருக்கும்ல. ஸோ அந்த மாரி இதுக்குள்ளேயும் ஏதோ ஒண்ணு இயங்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே எனக்கு வந்து ஒரு மாரி ஒரு சின்ன கியூரியாசிட்டி கிளப்புச்சு. அதாவது எந்த மாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க alien னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அதன்படி எடுத்துக்கிட்டாலுமே வந்துட்டு, ஒரு வேளை alien ஷிப்போ, உள்ளுக்குள்ள என்ஜின் வச்சு வருதோ, நமக்கு தான் தெரியலையோன்னு சொல்லிட்டு ஒரு இது கிளப்புது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, சரி alien அதெல்லாம் விட்டுருங்கப்பா. ஏன் இது வந்துட்டு Interstellar ஆப்ஜெக்ட்ன்னு சொல்றாங்க இல்லையா? வெளியிருந்து வருதுல்ல. ஸோ அதோடைய அந்த டைனமிக்ஸு, அதோடைய அந்த மூவ்மெண்ட்ஸு, அதோடைய அந்த ஒரு சயின்ஸு எல்லாமே வந்து டிஃபரெண்ட்டா இருக்கு. அதாவது நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிச்சது, அதுக்கு அப்ளை பண்ணும்போது அது வேலை செய்யல. ஸோ அப்படிங்கும்போது இது ஏன் இன்னொரு உயிரினமா இருக்கக்கூடாது? அதாவது ரொம்ப தூரத்திலிருந்து வர்ற ஒரு உயிரினம். பேசிக்கா நெறைய நம்ம ஸ்பேஸ்ல நம்ம இதுவரைக்கும் உயிரினமே கண்டுபிடிச்சது இல்ல. பட் மேபி அப்படிப்பட்ட ஒரு உயிரினமா மேபி இது இருக்கலாமோ? அப்படின்னு சொல்லிட்டும் கேள்வி எழுப்புது. ஸோ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு செகண்ட் பார்ப்போமே. ட்ராஜெக்டரி சேஞ்ச். அதாவது எப்பவுமே ஒரு காமெட்டோ, இல்ல ஏதோ ஒரு விண்கல்லோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நியூஸ்ல கூட பார்த்துருப்போம். ஒரு இத்தா பெரிய ஒரு விண்கல் வருது. அது வந்துட்டு பூமியில மோதாம கொஞ்சம் பக்கத்திலேயே கடந்து அப்படிக்கா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரி அதோடைய அந்த பாத்த வந்து நம்மளால ட்ரேஸ் பண்ண முடியும். இந்த காமெட் ஆகட்டும், இந்த மாரி விண்கல் ஆகட்டும், மேக்ஸிமம் ஆஃப் the கேஸஸ்ல அதோட பாத்த நம்மளால வந்து கணிக்க முடியும் வித் எக்ஸிஸ்டிங் பிசிக்ஸ் அதெல்லாம் கணக்கெல்லாம் போட்டு. இப்ப இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கணக்கு போடுறாங்க. சரி இது இங்கிருந்து இப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா, இவங்க போடுற எந்த ஒரு கணக்குலயுமே அத வந்துட்டு உள்ளடக்க முடியல.
அது பாட்டுக்கு ஒரு ரூட்ல போகுது. ஆனா கரெக்ட்டா போகுது. சும்மா கண்டத்துக்கு அப்படின்னு போயிட்டு போய் எதுவும் மோதாம அப்படிலாம் போகாம, கரெக்ட்டா அதுக்கான ஒரு ரூட்ல அது அழகா வந்து போயிட்டு இருக்குது. ஆனால் அது போற ரூட் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த ஒரு பிசிக்ஸ், டைனமிக்ஸ் அதுக்குள்ள அடக்காம அது ஒரு ஸ்டைல்ல போயிட்டு இருக்குது. இது வந்துட்டு விவாதத்துக்குள்ள ஏற்பட்டதுன்னா ஒரு 2வது பாயிண்ட். 3வது ஸ்டெல்த் மோடு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அது ஒண்ணு வருது. ஏதோ ஒண்ணு வருது நம்ம வந்துட்டு நம்ம ஏதாவது சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வேள அது வந்து ஒரு alien ஷிப்பா இருக்குமோ! அல்லது ஏதாவது நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுதான்னு பார்ப்போமே! அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து சில சிக்னல்ஸ் எல்லாம் வந்துட்டு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த அந்த space ship சொல்ல முடியாது. ஓகே 3 atlas அந்த ஒரு கல்ல நோக்கி அனுப்பப்படுது. ஸ்டடி பண்றாங்க. சரி நம்ம அனுப்பியிருக்கோம். அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அதுவரைக்கும் நல்லா இயங்கிட்டு இருந்தா, நல்லா வந்துகிட்டு இருந்த அந்த பொருள் பார்த்தீங்கன்னா, இவங்க இங்கிருந்து சிக்னலா அனுப்பிச்சோனே திடீர்னு அதோடைய ஸ்பின் அந்த சுத்திட்டு வருது இல்லைங்களா? அதோட மோஷனே மாறிருக்கு. பெருசா பயங்கரமான சேஞ்ச் அப்படின்னு இல்லாம ஏதோ ஒண்ணு. டப்புக்குன்னு அதோட மூவ்மெண்ட் வந்து மாறிருக்கு. முன்னாடி ஃபங்ஷன் ஆன மாரி, முன்னாடி வந்துகிட்டு இருந்த மாரி அது வரல. கொஞ்சம் அதோடைய விஷயத்த மாத்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ, இதன் மூலமாக நெறைய என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேள நம்மள யாரோ கண்காணிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அது ஒரு மாரி ஒரு ஸ்டெல்த் மோட்குள்ள போயிருக்கலாம். யாருக்கும் தெரியாம நம்ம பாட்டுக்கு ரோந்து பார்த்துட்டு போயிடும்னு சொல்லிட்டு ஸ்டெல்த் மோட்குள்ள போய்க்கலாம்னு சொல்றாங்க. இன்னொருத்தன் வந்துட்டு, அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதான் அப்படி இப்படி மாறுதுல்ல. அது மாரி நேச்சுரலாவே மாறி இருக்குது. அத ஏன்ப்பா நீங்க பெருசா வந்துட்டு பெருசு பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்றாங்க. ஸோ இதுவுமே டிபேட்டபிளான டாபிக் தான். ரைட்டா? அடுத்து இது வந்துட்டு எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா, நான் கிட்டத்தட்ட நெறைய வீடியோஸ் இத பத்தி பார்த்தேன். அதுல ஒரு வீடியோல இதுவும் சொல்லியிருந்தாங்க. இந்த 3 atlas பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து வர சில பல ரேடியேஷன் சொல்ல முடியாது. சில ஒரு பல்ஸ், ஒரு எனர்ஜி அது பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்ட டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. டிஸ்டர்ப்னா பயங்கரமா பூமிக்கு அழிவு அந்த மாரிலாம் கிடையாது. ஆனால் அதாவது மோஸ்ட் ஆஃப் the இது வந்து பூமியோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட ஒத்து தான் போகும். ஆனா இது வந்துட்டு வேரியிங்கா இருக்கு. கொஞ்சம் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டா டிஸ்டர்ப்னா எந்த பாதிப்புலாம் எதுவுமே இல்ல. ஆனால் நம்ம கூட வந்து ஒத்து போகாம ஒரு மாரி வேரியிங்கா இருக்குன்னு சொல்லும்போது, இதுவே ஒரு பயங்கர ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயமாவும், ஆச்சரியத்துக்குரிய விஷயமாவும் வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுக்குமே பதில் இல்ல. ஏன்? எதனால? எப்படின்றதுக்கு நோ ஆன்சர்ஸ். இனிமே தான் நமக்கும் தெரியும். ஸோ அடுத்த பாயிண்ட். இதுவுமே அதாவது எல்லா பாயிண்டும் அப்படிதாங்க. எல்லா பாயிண்டும் ஒண்ணும் புரியல. ஒரு மாரி how is this? What is this? அப்படின்ற மாரி தான் இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த ஒரு ஆப்ஜெக்ட் வர வர இதிலிருந்து சில பல சின்ன சின்ன ஃபிராக்மெண்ட்ஸா இப்ப எப்படி நம்ம அமீபா வெட்டி விட்டா அங்கிருந்து சின்ன வரும். ஹைட்ராலாம் பார்த்துருப்போம்ல. லொப்புக்குன்னு ஒண்ணு சின்னதா வெட்டி விட்டா அதுலேருந்து ஒண்ணு வரும்ல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இது ஸ்பேஸ்ல வந்துட்டு இருக்க வந்துட்டு இருக்க இதிலிருந்து ஒரு சில டெப்ரிஸ் வேஸ்ட்ன்னு வச்சுக்கோங்களேன். வேஸ்ட் சின்னதா சிதறி அங்கங்க வந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி சிதறப்பட்ட அந்த வேஸ்ட் அந்த டெப்ரி எல்லாம் எப்படி இருக்குன்னா, பெர்ஃபெக்ட்டா ஒரே மாதிரி சைஸ்லயும், ஒரே மாரி ஷேப்லயும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இத வச்சு விவாதம் போகுதுன்னா, இது கண்டிப்பா ஏதோ ஒரு ஸ்பேஸ் ஷிப்போட வேல தான். வேவு பார்க்கறது கேமரா மாரி எல்லாத்தையும் வந்து அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. இது நேச்சுரல்லாம் கிடையாது. நேச்சுரலா எப்படி இப்படி எப்படி கரெக்ட்டா வந்துட்டு ஒரு மாரி என்ன ஏதோ ஒரு ஷிப்ல இருந்து 4 ட்ரோன்ஸ் ரிலீஸ் ஆன மாரி எப்படி பெர்ஃபெக்ட்டா இப்படிலாம் ரிலீஸ் ஆக முடியும்னு சொல்லிட்டும் கிளப்பப்படுது. அதே மாரி அந்த ஒண்ணு சின்னதா டெப்ரிலாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதுவுமே வந்து ஒரு மாரி ஏதோ ஒண்ணு அந்த தெர்மல் ரீடிங்லாம் அது உள்ள இருக்கு. எலக்ட்ரிக் பல்ஸ் ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு என்னமோ சொல்றாங்க. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இது மொத்தத்துல ஒரு உயிரினமா இருக்கும். இல்ல அது வந்து ஒரு alien ஸ்பேஸ்ஷிப்பா தான் இருக்கும். இத தாண்டி வந்துட்டு ஒரு உயிரற்ற பொருள் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு சில பேர்லாம் சொல்றாங்க. ஆனா ப்ரூஃப், எக்ஸாக்ட் ப்ரூஃப்ன்றது 100% சயின்ஸ பொறுத்தவரைக்கும் 99.9க்கும் 100%க்குமே நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாரி ஸ்டில் இதெல்லாம் பேசக்கூடிய தியரி தான். அடுத்த விஷயத்த பார்க்க ஆரம்பிக்கலாமே. இப்போ இதுல வந்துட்டு குறிப்பா சொல்றது என்னன்னா, இது வந்து ஒரு மாரி ஒரு எமரால்டு கிரீன் கலர்ல வந்து லைட்டா எமிட் பண்ணிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது காரணமும் வந்து இது பயங்கரமா வந்து ஒரு மாரி உள்ள இருக்கிற அந்த ப்ராசஸ் அந்த விஷயங்கள்னால வந்துட்டு பச்சை கலர் லைட்டா எமிட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஆனால் சயின்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆப்ஜெக்ட்ல அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. ஸோ குறிப்பாகவே வந்துட்டு காமெட்ல வந்து அந்த ரேஷியோன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஸோ கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், மத்த மினரல்ஸ், மத்த எலமெண்ட்ஸ்க்குலாம். ஆனா அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு ஆப்ஜெக்ட்ல கார்பன் டை ஆக்சைடு அளவு ரொம்ப அதிகமா இருக்காம். கிட்டத்தட்ட 7:2 அந்த மாதிரி ஜோன்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு இதுக்குள்ள இருக்கிற காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து டைகார்பனைஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. டைகார்பன் ஆட்டம்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால இது அயனைஸ் ஆகும்போது அந்த பச்சை கலர் லைட் அப்படின்றது வருது அப்படின்னு சயின்டிஃபிக்கா சொல்றாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பேசுறவங்க வழக்கம் போல alien தியரி, அந்த தியரின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் இதை பத்தின நிறைய விஷயங்கள்ல ஒரு மாதிரி டெய்லியும் வந்துகிட்டே இருக்கு இதை பத்தி. இது அங்க போகுது, இங்க போகுது, பாஸ் வந்துட்டு வாட்சிங்லேயே விடா அப்படின்ற மாதிரி டெய்லியும் நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வரைக்கும் இந்த வீடியோ நான் போடுற வரைக்கும் பார்த்த விஷயங்கள் நான் சொல்லி, இதுக்கு முன்னாடி வேற 2 நாளைக்கு முன்னாடி மார்ச்ல போய் மோத போகுதுன்ற வேற ஒரு வீடியோ வேற நான் சம்திங் பார்த்தேன். பட் எனிவேஸ் அதெல்லாம் எதுவும் நடக்க போறது இல்லை. ஸோ ஓகே, ஃபியூச்சர் இந்த 3i atlas future என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இங்க ஆரம்பிச்சு பூமியை வந்துட்டு இன்னும் ஒரு மாசத்துல கடந்துரும். கடந்து சூரியனை ஒரு ரவுண்டு சுத்திட்டு திருப்பி வந்து ஒரு பாத்துல வந்து போகும். அப்போ நமக்கு இன்னும் அதிகமான, இன்னும் பயங்கரமான விஷயங்கள்லாம் ரிவீல் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, அது மாதிரியும் ஐஸ் எல்லாம் இருக்கு. ஐஸ்ன்றது வந்து ஒரு மாதிரி கேசியஸ் ஃபார்ம்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சூரியனை சுத்தி போகும்போது ஒரு மாதிரி எவாப்ரேட் ஆகி இன்னும் கொஞ்சம் அந்த ஆப்ஜெக்ட் மேல டீட்டெயிலும் என்ன ஆக்சுவலா இருக்குன்ற அந்த ஒரு புரிதலும் இன்னும் தெளிவா கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ பார்ப்போம். I think அந்த டிசம்பர் எண்ட்ல அது வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இந்த இயர் எண்ட்ல அல்லது அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல இது என்ன மேட்டர்ன்றது இன்னும் ஒரு தெளிவு கொடுக்கலான்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. That's it for today. மீண்டும் நாளை உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். Thank you. Bye.